ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
பாத்தியாமா அவனுக்கு இருந்த திமிர பாத்தியா? ஆஃப்டர் ஆல் ஒரு மளிகை கடைக்காரன் என்னையே வேண்டாங்க. அவ அவன் கூட ஊர் ஃபுல்லா சுத்துனவா, அவளெல்லாம் எவன் கெட்டுவான்? என்ன தவிர திமிரு குடிச்சவன் சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கான். கிறுக்க மாதிரி வேண்டாம்னு சொல்லிட்டான். அவனுக்கு மருமகன் வாக்கு மாற மாட்டேன் நாக்கு மாற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான் பாரு. நாரப்ப அன்னைக்கே என் அப்பன் சொன்னான், அவன் ரொம்ப நாணயமானவன், வாக்கு கொடுத்ததுதான், வாக்குலாம் மாற மாட்டான்னு சொன்னான். அந்த மாதிரி சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அவன் என்னமோ சொல்லிட்டு போறான் வீட்டுல. அதான் அந்த பிள்ளையோட அம்மா நம்ம பக்கம் தானே இருக்கா?
லூசாமா நீ?
ஏன் அப்படி சொல்லுதே?
அவ ஒரு வார்த்தை தான் பேசியிருக்கா, அதுக்குள்ள அவன் நான் பேசும்போது நீ எப்படி நடுவுல பேசலாம்னு சொல்லிட்டு அவளை பேச விட மாட்டிட்டான். இந்த குண்டானி பேச்ச அந்த வீட்டுல ஏற்படும் நீ நினைக்க.
இல்ல பொம்பளை நினைச்சா எதுனாலும் சாதிச்சிருவாளே.
ஆமா மிதிச்சிருவா.
ஏன் அப்படி சொல்லுதே?
என்ன போட்டு பேசுற? இவ்வளவு நேரம் நான் என்ன கதையை சொல்லிட்டு இருந்தேன்? அவளு ஒத்த வார்த்தை கூட பேச விட மாட்டேங்க. நீ வேற சாதிப்பாளம்ல சாதிப்பா.
இல்ல உனக்காக உங்க அப்பா கிட்ட நான் எப்படி எல்லாம் பேசமுல, கூல கும்பிடு போடுறோம்ல, அது மாதிரி தான்.
அவளை ஒண்ணு மாதிரி நினைச்சியோ நீ? நீதான் எங்க அப்பா எது பேசினாலும் காதுலே வாங்காத மாதிரி நிப்ப. இவ அப்படியே நின்னா அவனே ஏத்துக்கிட்டு நிக்கா. இவன் எங்க சாதிப்பா? பொம்பளை வாய் பேசலனாலே சாதிச்சிடலான்னு எனக்கும் தெரியும். ஆனா இவளெல்லாம் நம்ப முடியாது. இவ பேசுற சைஸுக்கு நம்மளுக்கு அடிதான் வாங்கி கொடுப்பா. அவன்கிட்ட நேர்மையெல்லாம் பொண்ணை கேட்டா எடுபடாது.
அதுக்கு என்ன செய்ய போற?
என்ன செய்யணும்னு கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தான் யோசிக்கணும்.
இல்ல கொலைகளை பண்ணிடாதே.
இங்க பாரு, நான் யார கொலை பண்ணேன்?
கோவத்துல இருக்கியா அவன் மேல? அதை கொலை பண்ணிருவியோன்னு நினைச்சேன்.
அப்ப கொலை பண்ணிருட்டா?
ஆமால, ஒத்து வரலன்னு போட்டு தள்ளிடணும். பொண்ணு கட்டி தர மாட்டேன்னு சொல்லுதான், அதை எப்படி நம்மளால ஏத்துக்கிட முடியும்? நீயும் என்னென்னமோ சொல்லிதான் பாத்துட்ட. அவன் நல்ல வயல குடிச்சிட்டு அங்கங்கன்னு விழுந்து கிடப்பான். பொம்பளை விஷயத்துல வீக்கெல்லாம் சொல்லிதான் பார்த்தேன். அதுக்குமே அவன் மசிய மாட்டேன்ட்டானே. அப்பவுமே அவன் தானே மருமகன் சொல்லிட்டு இருந்தான். அவனை என்ன செய்யலாம் பிறகு? எனக்குள்ள எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? அருவ மட்டும் கொண்டு போயிருந்தானோ சீவிருப்பான் அவனை.
என்னமா தெரிஞ்சு பேசுற நீ? இந்த ஊரை பத்தி முன்ன பின்ன நீ விசாரிச்சிருக்கியா இல்லையா?
நான் எவ்வளவு விசாரிக்கணும்?
விசாரிக்கலன்னா அப்ப வாய மூடு. உனக்கு இந்த ஊரை பத்தி தெரியாது, ஆனா எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இந்த ஊர்ல பொம்பளை வரைக்கும் அருவா தான் தூக்குவா. தெரியாத ஆட்கெல்லாம் உள்ள வர முடியாது.
நம்மளும் போயிட்டு வந்தோம்.
நம்ம கார்ல போனோம், நேரா அவ வீட்டுக்கு தானே போனோம். வேற யார் என்னன்னு கேப்பா? வெளியே எங்கேயாவது நின்னு பாரு, உனக்கு யார் என்னன்னு கேட்டு தொலைச்சு கட்டிடுவாவ.
அனுபவம் இருக்கும் போல.
பிறகு அன்னைக்கு ஒரு நாள் திவ்யாவை சும்மா தான் பார்க்க போயிருக்கேன். தெருவுல ஒரு 5 நிமிஷம் நின்னுட்டேன். அதுக்கு ஒருத்தன் முரட்டு ஆளா வந்து நின்னு, இங்கெல்லாம் நிக்க கூடாது, ஊருக்குள்ள எல்லாம் வரக்கூடாது, யார பார்க்க வந்த அப்படின்னு என்கிட்ட 1000 கொஸ்டின் கேட்டிருப்பான்.
அப்புறம்
நான் என்ன இந்த கதையை சொல்லிட்டு இருக்கேன்? நான் இந்த ஊரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
அவங்களும் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கான்னு.
அவனு ஏற்கனவே வந்து பழகிருக்கானுல.
இல்ல ஆரம்பத்துல அந்த பயலும் காதலிச்சிருக்கதானே செய்வான். அப்ப என்ன அவனால ஊருக்குள்ளே வர முடிஞ்சிருக்கும்?
அவன் அவளை ஊருக்குள்ளதான் வந்து பார்த்தானாங்க. காலேஜ் போற இடத்துல பாத்திருக்கான்.
ஓஹோ, உன் கண்ணில அவன் தட்டுப்படலையாங்க? குருட்டு பயலாவா இருந்த நீ?
நீ ஏன் பேச மாட்டே?
பரவாயில்ல, அழகு பிள்ளையா இருக்கா. அவன் பாத்துருக்கா, நீ பாக்கல. அவனை தானே நீ சுத்தி கிடஞ்ச, பெரியவங்கள பார்க்காம விட்ட. அந்த சுருட்டு மண்டையம்லாம் அவளுக்கு பொருத்தமாலே? உனக்கு தானே அவ பொருத்தமா இருப்பா.
சும்மா இருப்பதுக்க.
ஏன் பிள்ளை இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்? உனக்கு பொருத்தமா இருப்பான்னு தானே சொன்னேன்.
நானே கடுப்புல வந்துட்டு இருக்கேன். நீ என்ன ஏத்தி விடுறங்கிற பேர்ல ஏதாவது பேசிட்டு வந்த வண்டி விட்டு கீழே தள்ளிடுவோம் பாத்துக்க.
என்னல பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டேன்?
வேற என்ன எரிச்சல் பண்ணிட்டு இருக்க?
இல்ல அம்மா கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
எனக்கெல்லாம் ஒண்ணு கேட்க வேண்டாம். நீ வாய மூடிட்டு வந்தாலே போதும்.
இல்ல இந்த ஐடியாவை கேளுல.
சொல்லி தொலை.
இல்ல அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து கல்யாணம் முடிச்சிடல.
அம்மா எப்படிமா இந்த ஐடியா சூப்பரா இருக்குமா?
என்னல? ஆமால, அவன் பேசின சைஸுக்கு அவன் அவன் பொண்ணெல்லாம் கேட்டு தர மாட்டான். அதனால அவன் கிட்ட நேர்மையா போறதுல வேஸ்ட். உங்க அப்பனும் உனக்காக வந்து பொண்ணு கேட்க மாட்டான். ஆனா உன்னால முடியும் தானே?
ஆமாமா, அல்லேக்கா தூக்கிடுறேன்.
பிறவென்னல தூக்கிடல அவளை. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் என்னன்னு கேப்பா.
கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
ஏல இப்படி சொல்லிருவோம், அவ அம்மா தான் அவளை கூட்டி கொண்டு வந்து விட்டா, அதான் நான் தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லிரு.
இந்த ஐடியாலாம் நல்லதாமா இருக்கு. ஆனா அவளை தூக்குறதுல ஒரே ஒரு ரிஸ்க் இருக்கு.
அது என்னல ரிஸ்க்?
அவன் அவளை வேண்டாம்னு சொல்லிட்டான் தான். ஆனா எப்பவும் அவ பின்னாடி நிழல் மாதிரியே நிப்பாமா.
ஏல அவனுக்கும் வேற ஒரு வழி பண்ணுவோம்.
அப்ப அவன் இல்லாம முதல்ல போட்டு தள்ளணும்.
சரில பாப்போம். ஆனா நீ அவசரப்படாத சரியா?
சக்தி கூட கல்யாணம் இருக்கு.
இவன் எங்கல போயிட போறா? இவ படிக்க தானே செய்தா?
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றியோ?
ஆமால.
அது வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியாது.
ஏம்ல?
அவளை பார்த்த நாளையில இருந்து அவ என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா. நைட்ல தூங்க விட மாட்டேங்க.
அதுக்கு என்னல செய்ய? முறைப்படி கேட்டு பார்த்தாச்சு, அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டானே.
அதான் நானும் யோசிக்கேன், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ண வேண்டியதை கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கேன்.
அப்ப ஒண்ணு செய்யல, அவளை கல்யாணம் முடிச்சு ரகசியமா வச்சுக்க.
அதுதான் செய்யணும்னு இருக்கேன்.
சரியில.
ஆனா ஒண்ணு கவனிச்சியாமா?
என்னல?
அவன் பேசுனதை விட எனக்கு அந்த கிளவி பேசுனது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு.
அதுக்கு என்னல செய்ய சொல்றத?
அவளை ஏதாவது செய்யணும்.
ஏல சும்மா இருல, நாளைக்கு சவப்புற கிளைய பிடிச்சு போட்டு கொலை பண்ணணும்னு நினைக்க.
ரொம்ப தொந்தரவு பண்ணா பேச்சு பேச்சு கவுண்டர் கொடுக்கா.
ஏல வயசு மூத்தவன்னு அப்படித்தான் இருப்பாளுவ.
நீ தான் வயசு இப்ப தானே தெரியுது. நீ தானே அப்படி பேசிட்டு வர? அதான் அனுபவம் பேசியிருக்க போல.
என்னை கிழவின்னு சொல்றது என்னல?
சேச்சே உன்ன சொல்லணும், நீ கொமையாச்சே.
ஏலே அம்மா ஒண்ணு கேக்கட்டா?
கேளுமா.
அந்த 1 லட்சம் ரூபாய் என்னல பண்ண?
ஏன் கேட்க? அதுவும் இப்ப எதுக்காக கேட்ட? சிரிச்சிட்டு இருக்கும்போது உண்மையை வாங்கலான்னு பாத்தியோ? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னா இது உன் புருஷன்கிட்ட சொல்லி என்னை மாட்டி விடணும் தானே நினைக்க.
ஏல நான் அப்படி செய்வேனால?
இந்த கதையில என்கிட்ட விடாத. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். நான் வெளியே நின்னு கேட்டுட்டு இருக்கேன்னு தெரியாம அவன் எங்க இருப்பான்னு கேட்டதுக்கு அவன் கெஸ்ட் ஹவுஸ் போய் செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்க. நீ எப்படிப்பட்ட ஆளா இருப்ப? அவனுக்கு இருந்த கோவத்துக்கு என்ன கொண்டு போட்டுருந்தோம்னா என்ன பண்ண?
ஏல 1 லட்சம் ரூபாய்க்காக யாராவது மகனை கொல்லுவாங்களாலே?
அதை எங்க அப்பன் செய்வான்.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேளு. அவன் வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல செக் பண்ணும்போது நான் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருந்தேன். ஆனா நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ஏங்க ஒளியுதே? நேரடியா எதனாலும் சொல்லல.
யாரு அவன்கிட்ட என்னை உண்டு இல்லாம ஆக்கிருமா?
அப்ப உண்மையில அந்த 1 லட்சம் ரூபாய் என்னல பண்ண?
மறுபடி மறுபடியும் அதை கேட்டுட்டு இருந்தேன். பிறகு உண்மையிலே கார்ல இருந்து கீழே தள்ளி விட்டுருவோம் பாத்துக்க.
போல உங்க அப்பன் சொன்ன மாதிரி நீ உண்ணாம தின்னாம தான் என்கிட்டயே கொடுத்துட்டேன்னு எனக்கு தெரியுது.
சரி அப்படியே நினைச்சுக்க போ. நானே இந்த விஷயத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைச்சாலும் இவங்க ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை பத்தி பேசி என்னை குத்தி குத்தி காட்டுறாங்க. என் மனசை புண்பட வைக்கிறாங்களே. அழுதுறாதடா கபீர். ஆனா நான் மனசுக்குள்ள அழுதுட்டு தான் இருக்கேன். அது மட்டும் எங்க அப்பனுக்கு தெரிஞ்சதோ உண்மையிலே எங்க அப்பா என்னை கொன்னே போட்டுருவான். அதனால தானே ஒளிஞ்சு அலைய வேண்டியிருக்க அவனுக்கு பயந்து. எப்படியாவது சாமி கிட்ட இருந்தாவது 1 லட்சம் ரூபாய் வாங்கி அப்பன் கிட்ட கொடுத்துடணும். இல்லைன்னா என்னைய இவன் குழி தோண்டி புதைச்சிருவான். சரி பாத்துக்கலாம், வருத்தப்படாதடா கதிர். என்ன கையில
டைம் ஆயிட்டு தெரியுமா இல்லையா? சாப்பிட போகணும் என்ன வயிறு பசிக்குதுல?
ஐயோ, அந்த அளவுக்கு நான் கவனம் இல்லாம இருந்துட்டேனா? என் பொண்டாட்டி வயிறு பசிக்குன்னு சொல்ற அளவுக்கு நான் கவனம் இல்லாம இருந்திருக்கேன்.
போற ராமகிருஷ்ணா.
எங்க என்ன போக சொல்லுது? சாப்பிட போகணும் என்ன?
சரி வா ராமகிருஷ்ணா போவோம்.
இந்த லாரி ஏத்திட்டு இருக்காங்க, அதை ஏத்தி முடிச்சது வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
என் ஸ்வீட் பொண்டாட்டி.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணி பேசுதடா.
இந்த நேரத்துல யார் கால் பண்றா?
யார் ராமகிருஷ்ணா?
பாட்டி தான் கால் பண்றா. உன்கிட்ட பேசுறதுக்காக தான் கால் பண்ணிருப்பாளா இருக்கும் எனக்கு.
சரி ராமகிருஷ்ணா, என்னன்னு கேளு.
சரி கையில.
ஹலோ
சொல்லு பாட்டி. கையில் கிட்ட பேசையா போன் பண்ண? நான் குடுக்கட்டா? பக்கத்துல தான் நிக்கியா.
இல்ல உன்கிட்ட பேசணும்.
என்கிட்டயா? சரி சொல்லு.
இல்ல திவ்யாவுக்கு எந்த மாப்பிளையும் வந்தா நீ சொல்லுன்னு சொன்னல?
ஆமா.
அதான்ல இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தாம்ல.
என்னது மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வந்தானா? எவன் அது? எங்க உள்ளவன்?
இல்ல டவுனுன்னு சொன்னாம்ல.
டவுனா? அவன் பேர் எதுவும் சொன்னானா?
சொன்னாம்ல. அவன் பேர் ஏதோ சொன்னான், கதிரோ ஏதோ வேலு ஏதோ சொன்னாம்ல.
கதிர்வேலா?
ஆமல ஆமல, அந்த பேர் தான்.
யாரெல்லாம் வந்திருந்தா?
அவனும் அம்மையினால வந்திருந்தாவ, தாமிரத்தோட வந்தாவ பாத்துக்க.
அம்மா கூட வந்தானா? ஏன் அவனுக்கு அப்பா இல்லையாமா?
ஏல அப்பமெல்லாம் இருக்கானா, வெளியூருக்கு போயிருக்கானா. ராஜாவுக்கெல்லாம் தெரிஞ்சவனாம்ல, அரிசி கடை வச்சிருக்கானா.
அரிசி கடையா?
ஏதோ மண்டி அரிசி மண்டின்னு இருந்தாம்ல.
ஓஹோ, சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லியிருப்பானே.
ஆமால, அது அவன் அம்மா பேர்ல இருக்கான், இவன் பேர்ல கவர்மெண்ட் வியாபாரம் இருக்கான்.
சாராய கடை வச்சிருக்கான், அதான் சொல்லியிருக்கான்.
அதான்ல நான் கேட்டேன், அது அப்படி இப்படிமா சொல்லி மழுப்புதான் பாத்துக்க. உனக்கு பிள்ளை தெரியும் அவன்
அவன் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவன் தான், நாங்க பாத்துக்கிட்டோம். வேற என்னெல்லாம் சொன்னா?
சொல்லுதம்ல.
ஓஹோ, இவ்வளவு நடந்திருக்கா?
உங்க அத்தைக்கு ரொம்ப விருப்பம் பாத்துக்க. அவன மருமக மருமகங்க, அவன் அம்மையை மைனின்னு சொல்ல சொல்றா அவ. உடனே உங்க அத்தைக்காரி மைனி மைனிங்க. ராதாவே எடுத்து பேசாலே உங்க அத்தை ஆள்களுக்கு முன்னாடி.
அவியதான் இப்ப ரொம்ப நியாயமா நடந்துக்கிட்டாவல. சொல்லிட்டல பாட்டி, நான் பாத்துக்கிட்டேன் இனிமே.
பாத்துக்கல, அந்த பேல இல்லாத போலான்னு சொன்னா பாத்துக்க இந்த களவாணி பே. அதையும் நம்பிக்கிட்டு உங்க அத்தை ஊ ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
சரி பாட்டி, நான் பாத்துக்கிட்டேன். யாரு என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு தான் அவனை பத்தி தெரியுமே.
சரில பாத்துக்கங்க.
சரி பாட்டி, நான் போன் வைக்கிறேன்.
சரி வீட்டுக்கு போவோம், நம்ம வேலை முடிஞ்சது.
என்னாச்சு ராமகிருஷ்ணா?
அந்த களவாணி பயலுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க சக்தியை பொண்ணு பார்த்து பேசி முடிச்சுட்டு வேப்பங்குளத்துக்கு போய் திவ்யாவையும் கேட்டிருப்பான்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற?
ஆமா கையில, இன்னைக்கு அவனும் அவன் அம்மையும் திவ்யா வீட்டுக்கு போய் திவ்யாவை பொண்ணு கேட்டிருக்காவ.
அது எப்படி ராமகிருஷ்ணா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு?
என்ன கையில பேசுற நீ? அன்னைக்கு அவன் வந்திருந்தப்ப என்ன சொன்னான் தெரியுமா? அவன் பேரு கதிர்வேலாம். அவனுக்கு ஒரு பொண்டாட்டி எல்லாம் பத்தாதான், ரெண்டு பொண்டாட்டி வேணுமா. பேருக்கு ஏத்த மாதிரி. சக்தி வந்து தெய்வானையா, திவ்யா வள்ளியா. அன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டு உள்ள வரான் தெய்வானைய பார்க்க போறேன்னு.
என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாத்தையும் கேட்டு நீ சும்மா விட்ட?
என்ன செய்ய சொல்றது கையில? அதுல நம்ம சக்தி வீட்டுல மாட்டிருக்காவல, அதை நினைச்சிட்டு தான் என் கோவத்தை பூரா அடக்கிக்கிட்டு இருக்கேன். உன்கிட்ட கூட சொல்லாம இருந்தேன். அவனுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன். நான் இப்ப என்ன தெனோட்ட சுத்திட்டாதான் அவனுக்கு ரொம்ப தைரியம் கையில. அதனால எனக்கு சாப்பாடுலாம் வேண்டாம், நான் உங்ககிட்ட போய் சொல்றேன். இவனுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஒரு நிமிஷம் ராமகிருஷ்ணா, என்கிட்ட கூட சொல்லாம இந்த ஆத்திரத்தெல்லாம் அடுக்கி தானே வச்சிருந்தேன்.
என்ன கையில?
இன்னும் ஒரு 4 மணி நேரம் அடுக்கிக்கோயேன்.
ஏன் கையில?
வினோத், கௌதம், கார்த்திக் இவங்க 3 பேரும் இன்னைக்கு தான் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க வேலையில கவனம் செலுத்தட்டுமே.
கையில அப்படிப்பட்ட விஷயம் இல்ல கையில, இது பொறுமையா இருக்க சொல்ற
முதல் நாள் ராமகிருஷ்ணா, அவங்க நிம்மதியா வேலை செய்யட்டுமே. ஒரு 4 மணி நேரம் தானே வெயிட் பண்ணேன். வினோத் இன்னைக்கு தான் ரிலீஃபா இருப்பான். நீ இதெல்லாம் சொல்லி அவங்களோட மூட அப்செட் பண்ண வேண்டாமே.
அப்படிங்கிறியோ?
ஆமா ராமகிருஷ்ணா, ஏற்கனவே அவன் நொடிஞ்சு போயிருக்கான். இந்த விஷயம் கேட்டா அவன் இன்னுமே கஷ்டப்படுவான். அதனாலதான் சொல்றேன்.
சரி கையில, நான் இதை யோசிக்காம விட்டுட்ட பாத்தியா? எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு.
சித்தப்பா என்ன சொன்னாங்களாம்?
அவங்க வந்தவங்கள முக்கருத்து தான் விட்டுருக்காங்க. திவ்யாவை நான் வேற யாருக்கும் கட்டி கொடுக்க மாட்டேன், வினோத்துக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு நேரடியா சொல்லிட்டாங்களாம்.
பிறகு என்ன ராமகிருஷ்ணா?
ஆனா அத்தை தான் ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டாங்களாம்.
எப்படி?
அவனை பார்த்ததும் பிடிச்சிருக்கும் போல, அதான் அவனை மருமகன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க.
சித்திக்கு தான் புத்தி கோளாறாய் போச்சே.
அதான கையில முன்ன மாதிரியே நடந்துக்கிட்டாங்க. அவங்களை இப்பெல்லாம் பார்த்தா எரிச்சலா வருது. அதான் இன்னைக்கு கோவத்துல அவங்கள பேசிவிட்டேன்.
இது இன்னைக்கு நடந்துச்சு?
ஹாஸ்பிட்டல்ல வச்சு
நாங்க இங்க போயிருந்தோம்.
நீங்க உள்ள இருந்தீங்க. வினோத் மனசு சரியில்லாம வெளியே வந்தான். நாங்களும் அவங்க கூட வெளியே வந்துட்டோம். என்ன அவன் முன்னாடி போயிட்டா நாங்க பின்னாடி வந்தோம். நாங்க பாரத கவனிக்காம கார்த்திகோட அக்கா வினோத்த பேசுதா பாத்துக்க.
அவன் என்ன பேசினா?
அவ ரொம்ப எல்லாம் பேசல, மூணே வார்த்தை தான். ஆனா அந்த 3 வார்த்தையும் எப்படி இருந்துச்சு தெரியுமா? கத்தி எடுத்து நெஞ்சில குத்துற மாதிரி இருந்துச்சு.
அப்படி என்ன சொன்னா?
அவன் கல்யாணம் நின்னு போனதுல அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா. அவ தம்பிக்கு துரோகம் பண்ண போய் தான் இவன் இப்படி இருக்கானா. அப்புறம் கடைசியில ஒண்ணு சொன்னான், இவனுக்கு இதெல்லாம் பத்தாதான் இன்னும் அனுபவிப்பானா.
என்ன சொன்னா? என்ன இப்படிலாம் சொன்னாளா?
வினோத் என்ன சொன்னா?
அவன் என்ன சொல்லுவான், சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். அதான் கையில சிவானனுக்கு சரியான கோவம். வினோத்தை பத்தி பேசினா அன்னிக்கிட்டே சண்டை போடுறாங்க. இவள எந்த மூலைக்கு அதான் கொந்தளிச்சிட்டாங்க.
அடிக்காம விட்டாங்க.
கார்த்திக்காக.
கார்த்திக் இந்த விஷயம் தெரியுமா?
அவனுக்கு தெரியாது. இந்த விஷயம் தெரிஞ்சா கார்த்திக் அவன் அக்காவை அடிச்சு விடுவான்.
அவளுக்கு எவ்வளவு திமிரு, எப்படிலாம் பேசியிருக்கா? எங்ககிட்ட சொல்லிருக்கலாம்ல, நானாவது செவுட்டுல ஒண்ணு வச்சிருப்பேன்.
விடு கையில, எல்லாம் கார்த்திக்காக பார்க்க வேண்டியிருக்கு. அந்த நேரம் தான் எங்க அத்தையும் ஆடு மாதிரி தலையை கொண்டு வந்து என்னை வெட்டுங்கன்னு சொன்னாங்க. சிவானனுக்கு ஏற்கனவே இந்த பாயச மேட்டர்ல கோவம் இருந்துச்சா, அதான் வச்சு விளாசிட்டாங்க. வாங்க வாங்க உங்களை தானே தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு அன்பா கூப்பிட்டு சம்பவம் செஞ்சுட்டாங்க.
சூப்பர் ராமகிருஷ்ணா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லாம இருந்துட்ட.
சொல்லல, மறந்துட்டேன்.
சரி ராமகிருஷ்ணா, இப்போ அது சொல்லுன்னு தோணுச்சே. இந்த விஷயம் திவ்யாக்கு தெரியுமா?
அவ உங்க கூட தானே நின்னா, அவளுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? வினோத்துக்கே தெரியாது.
சித்தப்பாக்கு
அவங்களுக்கு தெரியும். என்ன அத்தையை கூட்டிட்டு போனதே அவங்க தானே.
அடிச்சா கூட்டிட்டு போனாங்க.
இல்ல கையில அதட்டி கூட்டிட்டு போனாங்க.
சரி ராமகிருஷ்ணா.
என்ன கையில சந்தோஷப்படுற? அவங்க உன் சித்தி கையில.
சித்தியா?
அது சரி, வினோத்துக்கு முன்னாடி நானே ஒண்ணுமே கிடையாது. அவங்கள எந்த மூலைக்கு?
நானும் அப்படி சொல்லலையே. அவங்கள சொல்ல ஓகே, ஆனா நீ என் உசுறு இல்லையா?
இப்ப இப்படி பேசுற? அவனுக்காக என்கிட்ட சண்டை போட்டுட்டு எத்தனை நாள் பேசாம இருந்த?
அது ஒரு கோவம்.
அததாம்மா சொல்றேன், நீ அவனுக்காக என்கிட்ட சண்டை போட்ட, நான் அவனுக்காக அத்தை கிட்ட சண்டை போட்டேன்.
சரி ராமகிருஷ்ணா, சந்தோஷம்.
அது சரி, வயிறு பசிக்குதா இல்ல வயிறு பசி காணாம போயிட்டா?
அது எப்படி இல்லாம போவோம், வா சாப்பிட போவோம். அங்க ஒருத்தி வயிறை பிடிச்சிக்கிட்டு இருக்கா, பசி தாங்க முடியாம.
சரி கையில போவோம். அவகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடாத.
சரி ராமகிருஷ்ணா.
சரி கையில போவோம். எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் உள்ள வரலாமா? டேய் கார்த்திக், என்னடா இதெல்லாம் கேள்வி? உள்ள வாடா. கேட்டுட்டு தானே சார் வரணும். நமக்குள்ள என்னடா? அதெல்லாம் இல்ல, நான் கேட்டுட்டு தான் வருவேன். சரி வாடா.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
அப்புறம் சொல்லு வினோத், வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லாதான் போயிட்டு இருக்கு. நான் வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? ஏய் என்னடா இப்படி பேசுற? கேட்டேன்பா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. சரி வினோத், உனக்கு எப்படி போச்சு? நீ என்ன பாதி நேரத்துல வந்துட்ட? நமக்கு கடை தானே, எப்பனாலும் போலாம் வரலாம். அது சரி, நீ வரும்போது கருப்பட்டி எடுத்துட்டு வருவேன்னு நினைச்சேன். ஐயோ, நான் கொண்டு வர மாட்டேனே. என் நண்பன் முத முதல்ல பதவி ஏத்திருக்கான், நான் இனிப்பு கொண்டு வந்திருக்கணும் தானே, இப்படி கொண்டு வராம விட்டுட்டேனே. சரிடா பரவாயில்ல. சாப்பிட்டியா என்ன? நான் சாப்பிட்டு தானே வரேன். நீங்களா சாப்பிட்டாச்சா? நாங்களா சாப்பிட்டோம்டா. கௌதம் எங்கேயோ? அவன் அவனோட கேபின்ல இருக்கான். சரிடா, அவனையும் போய் பார்த்துட்டு வரேன். சரிடா, நானும் வரேன். நீ இருடா, நான் போய் பார்த்துட்டு வரேன். சரிடா.
நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில.
எக்ஸ்கியூஸ் மீ கௌதம் சார், நான் உள்ள வரலாமா?
கார்த்திக் உள்ள வாடா. வரேன் வரேன். அப்புறம் சொல்லு கார்த்திக், இன்னைக்கு டே எப்படி போச்சு? எனக்கெல்லாம் டே நல்லா தான் போச்சு. உனக்கு எப்படி போயிட்டு இருக்கு? எனக்கும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. சத்திய பத்தியா இன்னைக்கு? அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தேன். அவளை பார்க்கலன்னா டே எப்படி எனக்கு நல்லா போகும்? அது சரி.
நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன்.
தங்கச்சி எப்படி இருக்கா? அவங்க நல்லா இருக்காங்க. என்னாச்சு? ஒண்ணு இல்ல கௌதம். தங்கச்சி கூட சந்தோஷமா பேசுனியா? ஆமா கௌதம், சந்தோஷம்டா. பிறகு சொல்லு கார்த்திக், நீ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டானா என்ன? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ப்ரொசீஜர்ஸ் தான் படிச்சிட்டு இருந்தேன். சரி கௌதம், அப்புறம் சொல்லு கார்த்திக். நேத்து ஹாஸ்பிட்டல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் வினோத் இதுக்கு திரும்பி நின்னா? நான் கார்ல போகும்போது கூட அவன் பார்க்கல. என்னாச்சு கௌதம், ஏன் பார்க்கல? வினோத் அழுதானோ? ஆமா கார்த்திக், எனக்கு தெரியும். என்ன நானே அழதான் செஞ்சேன். எனக்கு அவனை விட்டுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏதோ பிரிஞ்சு போற மாதிரி இருந்துச்சு.
ஒரு பாதியும் பிரிந்தே போனால் என்னாகும்?
ஏன்டா நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த வார்த்தையை தாண்டா மாப்பிளையும் சொன்னான். அவன் உயிர்ல இருந்து ஒரு பாதி பிரிஞ்சு போற மாதிரி தெரிஞ்சதுன்னு அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுதுட்டான்.
உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு,
ஏன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு கார்த்திக். அவன் உங்க முன்னாடி அழுதுட்டான். ஆனா நான் என் மனசுல இருக்க பாரத்தை யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்?
நெஞ்சை துளைக்குதே,
என்னால வீட்டுல இருக்கவே முடியலடா. இப்பவும் என் கூட அவன் இருந்துட்டு அவன் இல்லாம என்னால இருக்க முடியல.
உயிர் வலிக்குதே.
அப்படி இருக்க முடியாதுல கார்த்திக். இப்ப தங்கச்சி வந்துட்டா. முன்னாடியாவது அவளுக்கு கண்ணு தெரியாம இருந்துச்சு, இப்ப அவளுக்கு கண்ணு தெரிஞ்சுட்டு. அதனால நீ இதெல்லாம் யோசிக்காதடா. அவ கூட இருக்கிறது தானே முறையாகும். அதுவும் சரிதான்டா. எனக்கு பயமா இருக்கு. எதுக்குடா? நான் அவனை விட்டு பிரிஞ்சிருவானோன்னு எனக்கு பயமா இருக்குடா. என்ன கார்த்திக் சொல்ற? யாரா உங்களை பிரிப்பா? யாரா உங்களை பிரிக்க முடியும்? நீ ஏன் கார்த்திக் பயப்படுற? என்னமோ எனக்கு தெரியல, எனக்கு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு.
நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா?
அப்படின்னு நினைக்காத கார்த்திக். அந்த கடவுளே வந்தாலும் உங்களை பிரிக்க முடியாது. ஏன்னா உங்களோட நட்பு அவ்வளவு புனிதமானது. எனக்கு பயமா இருக்கு. எனக்கு ஏதோ மாதிரி தோணுதுடா. என்னடா தோணுது? ஏதாவது பொண்ணு வந்து உங்க நட்பு பிரிச்சிருவான்னு நினைக்கியோ? ஒரு பொண்ணால ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க தானே இப்ப நீங்க சேர்ந்திருக்கீங்க. அப்போலாம் எப்படிடா இருந்த? அந்த நேரத்துல நான் அப்பா கூட பிசினஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்பா அவங்க கூட பேசாதது எனக்கு மனசுக்குள்ள கஷ்டமா இருந்தாலும் பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணதுனால எனக்கு ஒண்ணும் தெரியல. நைட்டு பேசாம தூங்கிடுவேன். ஒரு நாள் இப்படிதான் வீட்டுக்கு வந்தான். என்ன தேடிதான் வந்தான். அப்ப கிட்ட நான் பொய் சொல்ல சொல்லிட்டேன். ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் அழகான செஞ்சேன். இப்படி நான் பொய் சொல்ல சொல்லிட்டேன்னு நினைச்சு என்ன அவனை சந்திச்சா அவன் என்ன விஷயம்னு கேட்காம விட மாட்டான். நானும் வேற வழி இல்லாம சொல்லதான் செய்யணும் அப்படி நினைச்சுதான் நான் அவனுக்கு மறைஞ்சு அலைஞ்சேன். என்ன இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும் எனக்கு தெரியும். அதனால தாண்டா என்னோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே நான் மனசுக்குள்ளே அடக்கி வச்சிருந்தேன். ஆனாலுமே பூகம்பம் மாதிரி வெடிச்சிட்டு பாத்தியா, இப்ப என்னால அவன் லைஃபை தொலைச்சிட்டு நிக்கிறான்.
காணாததுக்கு எல்லாருமே காயப்படுத்துறாங்க. அன்னைக்கு காயத்ரி எங்க வீட்டுல என்ன சொன்ன தெரியுமா? சந்தியாவை அவளுக்கு பிடிக்கலையாம், அவளுக்கு தான் கண்ணு தெரிஞ்சுட்டேன், அதனால அவ வழி அவ பாத்துப்பா, பெண்ணுக்கு தான் திவ்யா கூட நடக்கிற அந்த கல்யாணம் நின்னு போச்சே, அதனால அவளே டைவர்ஸ் பண்ணிட்டு இவ்வளவு கல்யாணம் முடியும்னு சொல்றா. அப்பதான் நீ சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றா. என்ன தெரிஞ்சு பேசினாவா? என் நண்பனோட காதலி எனக்கு தங்கச்சி இல்லையா? அவளை எப்படிதான் நான் அப்படி நினைப்பேன் அவன் நினைச்சா? என் மனசுக்குள்ள இருந்தது எனக்கு ஆரம்பத்துல பொண்ணா பார்த்தாங்களே அந்த திவ்யா தாண்டா என் மனசுக்குள்ள இருந்தா. இப்போ அவ கிடையாது. இது என் நண்பனோட காதலி, என் தங்கச்சி. ரொம்ப தப்பா பேசினாடா, என்னால தாங்கிக்க முடியல, அதான் நான் அவளை ரொம்ப அடிச்சேன். இது கேட்டதுக்கு அப்புறம் தான் அம்மாவே வெளியே பிடிச்சி தள்ளுன்னு சொன்னாங்க. இது வினோத் கிட்டையும் அண்ணன் கிட்டையும் என்னால சொல்ல முடியாது. இந்த விஷயம் என் மனசுல ரொம்ப பாரமா இருந்துச்சு. அதான் கௌதம் நான் உன்கிட்ட சொல்றேன்.
சரி கார்த்திக், அவங்க என்ன நினைச்சு அப்படி பேசுனாங்களோ தெரியல. சரி விடுடா, அழாத கார்த்திக். சரி கௌதம், ஃப்ரீயா விடு கார்த்திக். மச்சான் இன்னைக்கு வந்தாங்க. என்னவோ முதல் நாள் நாங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் வரோம்ல, அதான் வந்தாங்க. நீ வேணா மச்சான் கிட்ட கேட்டு பாரு, என் தம்பிக்கு நான் டிரைவர் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா நம்ம ஹோட்டல் போவோம். எதுக்குடா? என்ன காரணமா தான் ராமகிருஷ்ணா வர சொல்லு. என்ன பார்ட்டியோ? சரக்கு பார்ட்டியா? நானும் குடிக்க மாட்டேன். அப்ப நாங்க உங்களுக்கு அது பழக்கம் இருக்கு, நான் ஒரு தடவை கூட குடிச்சது இல்ல. பழகிக்கே அப்படிங்கய்யோ, சும்மா சொன்னேன்டா, இது வேற பார்ட்டி. சரிடா, வாங்க சார் வாங்க, உட்காருங்க. ஏன் எதுக்கு? ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போயிட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் இந்த செலிப்ரேஷன். செலிப்ரேட் பண்ண போறோமா? ஆமாடா. அப்போ அண்ணே அண்ணே இல்லாமையா நான் வந்துட்டேன்டா. அண்ணே
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
என்னண்ணே கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஃபர்ஸ்ட் டே செலிப்ரேஷன் தான், அதனாலதான் நாங்க எல்லாரும் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேருக்கும் கேக் வெட்ட போறோம். எங்க ரெண்டு பேருக்குமா? ராமகிருஷ்ணா உனக்கு முன்னாடி தெரியுமா? பிறகு கார்த்திக் தான் எனக்கு முன்னாடி போன் பண்ணி வர சொல்லிட்டானே. அப்ப கார்த்திக் என்ன என்கிட்ட தனியா கூப்பிட சொன்னேன்? அது சும்மா சொன்னேன். அடப்பாவி. சரி வாங்க கேக் கட் பண்ணுவோம். சரிண்ணே. ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணதுனால இந்த கேக் கட் பண்ணணும்னு சொன்னீங்க. மூணாவது ஒரு ஆள் இருக்காங்க, அவங்களும் இன்னையில இருந்தா ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொன்னாங்க.
என்னையாடா சொல்ற?
அம்மா பிறகு
நான் பழைய வேண்டா.
அதெல்லாம் கிடையாது, நீயும் எங்க கூட சேர்ந்து கேக் கட் பண்ற. கேக் கட் பண்ணிருடா, இல்லன்னா உன்னை விட மாட்டான்.
சரிதான் ராமகிருஷ்ணா.
நீ அன்னைக்கு சொன்னல கார்த்திக், நீயும் ஃப்ரெஷ்ஷா தான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு, அதை தான் நாங்க பிடிச்சுக்கிட்டோம்.
சரிடா,
இப்ப கேக் கட் பண்ணுவோனே. சரி வினோத்.
என்னடா இது, என்னைக்கும் இல்லாம நல்லவனும் எல்லாம் ஒன்னே சேர்ந்திருக்கானுவ, அதுவும் செலிப்ரேட் வேற பண்ணிட்டு இருக்கானுவ. எதுக்காகவோ? கல்யாணம் எதுவும் முடிவாயிட்டா என்ன? அவன் வேற நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் முடியும்னு சொன்னான். ஒருவேளை முடிவாயிட்டா என்ன? ஐயோ வயிற்றுல புளிய கரைக்குதே. சரி என்னன்னு பாப்போம். அவங்க எல்லாம் முதல்ல கேக் சாப்பிட்டு கிடட்டும், அதுக்கப்புறம் நம்மளும் போய் சாப்பிடுவோம். செலிப்ரேஷன்ல நம்மளும் கலந்துக்கிடுவோம். அவங்க எதுக்காகவும் செலிப்ரேட் பண்ணிட்டு போறாங்க. நல்லவங்க கூட சேர்ந்தா நம்மளும் நல்லவன் தானே. அதனால அந்த ஜோதியை ஐக்கியமாக்கிடுவோம். முதல்ல அவங்க சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி கொடுப்போம்.
இந்தாங்கண்ணே. அண்ணன் கிட்ட குடு. அண்ணன் இப்ப நான் அவனை கூட்டி விடுறேன். சரிண்ணே.
தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
கங்க்ராட்ஸ் வினோத். தேங்க்ஸ்ண்ணே. மாப்ள மச்சான் கங்க்ராட்ஸ் மாப்ள.
ஒருவர் மீது ஒருவர் இங்கு காதல் கொண்டு வாழ்கின்றோம்.
Thanks மச்சான். நானும் கொடுக்குறேன் மச்சான். கங்க்ராட்ஸ் கார்த்திக்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
தேங்க்ஸ்ண்ணே. இந்தாங்கண்ணே. ராமகிருஷ்ணா அண்ணே
முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும்.
இந்தாங்கண்ணே.
அடேங்கப்பா, என்ன பாசம்! ஒரு அண்ணன், மொத்தத்தெல்லாம் தம்பி மாறா. நல்லா இருக்கு. நம்மளும் அவனுக்கு ஒரு தம்பி ஆயிருவோம். அண்ணே, இவனா? எல்லா தம்பிகளுக்கும் கேக் ஊட்டுனீங்க, இந்த தம்பிக்கும் கேக் ஊட்டுங்கண்ணே.
சரி கதிர்.
தேங்க்ஸ்ண்ணே. என்ன விஷயத்துக்காகவும் இந்த பார்ட்டி?
ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போயிருக்கான் தம்பி, அதான் இந்த செலிப்ரேஷன்.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் வினோத்.
Thanks கதிர். நீ எங்க போயிட்டு வர? அவன் எங்க? அவன் பொண்ணு பார்க்க போயிட்டு வருவானா இருக்கும்.
என்ன சொல்ற?
ஆமா தானே?
ஏன் அப்படி கேக்குற?
துணி ரொம்ப நீட்டா போட்டிருக்கலப்பா, அதுவும் மாப்பிள்ள மாதிரியே போட்டிருக்க. அப்போ அதானே அர்த்தம்?
அதெல்லாம் இல்ல மச்சான், ஒரு மீட்டிங் போயிட்டு வரேன்.
சரி கதிர், நீ என்ன இங்க வந்த?
என்ன வினோத் நீ இப்படி கேட்டுட்ட? இது அவனோட பிளேஸ் என்ன? அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் இங்க தான் உட்காருவாங்க. இதை இன்னைக்கு நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டோம். அதுக்கு தான் ஐயா இங்க வந்திருக்காரு. சரியா சொல்ல கார்த்திக்.
நாங்க வேணா போயிடவா? நீ எப்போ உட்கார்ந்த இடம் தானே, நீங்க உட்காரு.
அதெல்லாம் வேண்டாம் வினோத். என்ன இருந்தாலும் உன் மனசு பெருசுதான். நீ உன்னோட அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து பழகிட்ட, அதனால தானே கேக்குறேன்.
நல்ல எண்ணத்துல கேட்டா நீ இப்படி பேசுவியோ?
நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவன் பெரிய மனசை பத்தி தான் பேசுறேன். எனக்கு நீங்களே எங்கேயும் போக வேண்டாம், நீங்க எங்க இருங்க. இந்த ஹோட்டல் நம்ம ஹோட்டல் தானே, நான் எங்க வேணாலும் உட்காந்துக்கிடுவேன்.
ஆனா நீ ஒன்னு தப்பு செஞ்சுட்டடா. இந்த ஹோட்டலையே நீ விலைக்கு வாங்கி இருந்திருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்ற?
உன்கிட்ட எல்லா பிசினஸும் இருக்கு, ஆனா உன்கிட்ட ஹோட்டல் மட்டும் தானே இல்ல. உனக்கு வேற நல்லா சமையல் பண்ண தெரியும். அப்ப நீ ஒரு ஹோட்டல் நடத்திருக்கலாமே.
சரி, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புற?
வீட்டுக்கு தான்.
என்ன பாதியில கிளம்புறாங்க? இப்பதானே சொன்னேன் நம்ம ஹோட்டல்னு. எங்கனாலும் உட்காருவேன்னு சொன்னேன்.
நான் பெரு வந்து உட்காந்துக்கிட்டேன், இப்போ நான் போறேன்.
இப்ப எதுக்கு இவன் தலைதள்ளிட்டு ஓடுதான்? அதுக்கும் காரணம் இருக்கு.